ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாதுன்னு அறிவிச்சதுக்கு அப்புறமா மக்கள் கிட்ட ஏகப்பட்ட குழப்பங்கள் இருந்ததுங்க. சாமானிய மக்கள், வியாபாரிகள் மட்டும் இதுல பாதிக்கப்படாம ஒரு பச்சிளம் குழந்தை கூட பாதிக்கப்பட்டிருக்கு. மும்பையை சேர்ந்தவர் சர்மா அப்படின்றவரு ஆசாரியா வேலை பார்த்துட்டு இருக்காரு. இவருடைய மனைவி கிரண் நிறை மாத கர்ப்பிணி. இவங்க கடந்த ஏப்ரல் பதினெட்டாம் தேதியிலிருந்து ஜீவன் ஜோதி நர்சிங் ஹோம் அப்படின்ற hospital ல தொடர்ந்து பரிசோதனை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. இந்த நேரத்துல நவம்பர் எட்டாம் தேதி, அதாவது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வந்து ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் செல்லாது அப்படின்னு அறிவிச்ச நாள் அன்னைக்கு வழக்கமா பரிசோதனைக்கு கிரண் வந்து போயிருக்காங்க. கிரணை பரிசோதனை பண்ண மருத்துவர்கள் டிசம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு குழந்தை பிறக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா செக்கப் முடிஞ்ச மறுநாளே கிரணுக்கு வந்து பிரசவ வலி ஏற்பட்டிருக்கு. இவங்களுடைய உறவினர்களோட உதவியோட வீட்டிலேயே குழந்தையும் பிறந்திருக்கு. குழந்தை வந்து ஒன்றரை கிலோ இருந்திருக்காங்க. கிரணுக்கு தொடர்ந்து ரத்தப்போக்கு இருந்திருக்கு. இதனால உறவினர்கள் அச்சமடைந்து கிரணை வழக்கமா அவங்க பரிசோதனை செய்யற hospital உக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க குழந்தைக்கு முதல் கட்ட சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் அடுத்த கட்ட சிகிச்சைக்கு வந்து இன்னும் ஆறாயிரம் ரூபாய் பணமா கேட்டிருக்காங்க. அதுவும் நூறு ரூபாய் தாளா கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆனா அவங்களுடைய கணவர் சர்மா கிட்ட ஐநூறு ரூபாய் தாள் மட்டும்தான் இருந்துச்சு. அதை சொல்லி ரொம்ப கெஞ்சி கேட்டிருக்காங்க. ஆனா மருத்துவர்கள் அதை ஏற்க மறுத்துட்டாங்களாம். அன்னைக்கு வங்கியும் இல்ல ஏடிஎம்களும் மூடப்பட்டிருந்ததால ஐநூறு ரூபாய் நூறு ரூபாய் தாளை மாத்த முடியாம சர்மாவோட குடும்பத்தினர் தவிச்சிருக்காங்க. ரூபாய் நோட்டுகளை மாத்த சர்மா கேட்ட அவகாசத்தை கூட மருத்துவர்கள் கொடுக்கவே இல்லை. பிறந்து சில மணி நேரங்களே ஆன அந்த பச்சிளம் குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்காம கல் நெஞ்சத்தோட திருப்பி அனுப்பியிருக்காங்க அந்த மருத்துவமனை சேர்ந்த மருத்துவர்கள். மறுநாள் குழந்தையோட உடல்நிலை ரொம்ப மோசமடைஞ்சனால சர்மாவும் கிரணும் வேற மருத்துவமனைக்கு குழந்தைய கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா மருத்துவர் அதை பாக்குறதுக்கு முன்னாடி அந்த குழந்தை பரிதாபமா உயிரிழந்திருக்கு. குழந்தைக்கு முதன்மை பரிசோதனைகளும் செய்யப்பட்டது. ஆனா அவங்க கிட்ட செல்லாம போன ஐநூறு ரூபாய் நோட்டுகள் மட்டும்தான் இருந்தது. செல்லாத நோட்டுகளை வாங்கிட்டு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும்? அதோட உயிர் சிகிச்சைக்கு தேவையான உபகரணங்கள் எங்களிடம் இல்லாததாலதான் வேறு மருத்துவமனைக்கு போக சொன்னோம் அப்படின்னு இவங்க ஏற்கனவே பார்த்துட்டு இருந்த ஜீவன் ஜோதி நர்சிங் ஹோமோட நிர்வாகம் சொல்லிட்டாங்க. மருத்துவமனைகள்ல ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் நோட்டுகளை கட்டாயம் வாங்கணும்னு மத்திய அரசு சொல்லி இருந்தாலும் அந்த வழிமுறைகள் இருந்தாலும் சில மருத்துவமனைகள் ஈவு இரக்கம் இல்லாம இந்த மாதிரி செயல்பட்டு இருக்காங்க.